நம்முடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் பெருந்தலைவருமான அன்பிற்கினிய சகோதரர் கே சீதாராமன் அவர்களை தலைமையேற்று அழைத்துச் செல்லும்படி நான் முன்மொழிகிறேன். அதை நான் வழிமொழிகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். துரை சாம்பசிவம் என்னும் பெயர் தொண்டு பரம்பரையின் ஒரு குடும்ப தலைவனுடைய பெயர் மட்டுமல்ல, ஒருங்கிணைந்த வடார்காடு மாவட்டத்தின் வடக்கு பகுதியில் திராவிட குடும்பத்தின் தலைவராக விளங்கிய பெயரும் துரை சாம்பசிவம் என்பதுதான். அவருக்கு இன்றைக்கு அவர் நம்மை விட்டெல்லாம் பிரிந்து ஒன்பது ஆண்டுகள் நிறைவுற்று இருக்கிறது. இந்த நேரத்தில் அவருக்கு அஞ்சலி செலுத்த நீங்கள் எல்லாம் கூடியிருக்கிறீர்கள். இதனுடைய முதல் நிகழ்வாக மறைந்த அவருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அனைவரும் இரண்டு நிமிடம் எழுந்து மௌன அஞ்சலி செலுத்துவோம். நன்றி. அனைவரும் அமரலாம். இனி அடுத்தது.
அறிமுக உரையாக அவருடைய இளைய மகன். இவரை பற்றி சொல்லுவதென்றால் நான்கு குரல்கள் மிக முக்கியமான குரல் தமிழகத்தில். அவற்றில் நடிகர் கே கே எஸ் ஆர், இரண்டாவது என் வி என் சோமு, அடுத்து திருச்சி சிவா. அந்த குரல் சாயல் ஒத்தவர் தான் அருமை தம்பி அகத்தியன். இப்போது இரண்டு ஒரு வார்த்தை அவர்.
வணக்கம். எங்களுக்கு திசைகளை அறிமுக அறிமுகப்படுத்திய சூரிய பூ ஒன்று இதழ் மூடிக்கொண்டு இன்றோடு ஒன்பது ஆண்டுகள் ஓடிவிட்டன. யாரும் நிரப்பிவிட முடியாத அந்த வெற்றிடத்தில் நின்று கொண்டு அவரின் நினைவுகளை சுவாசித்தபடி நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஆடை, தாடி, அரசியல் என எல்லாவற்றையும் வெண்மையாய் வைத்திருந்த எங்கள் தந்தையின் பெருமையை உயர்த்த இந்நிகழ்வை ஏற்பாடு செய்து அவருக்கு இன்னும் கொஞ்சம் பெருமை சேர்த்து உங்கள் முன்னால் உயர்த்தி பிடிக்க நினைக்கிற எங்களின் நேசிப்பிற்குரிய முரசொலி மன்றத்தின் நேசத்திற்குரிய அண்ணன் சி கோபி அவர்களிடம் இந்நிகழ்வை இந்த மேடையையும் நான் ஒப்படைக்கிறேன்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒருவருடைய வாழ்க்கை வரலாறு என்பது பிறப்பிற்கும் இறப்பிற்குமான இடைவெளி மட்டுமல்ல, மரணத்துக்கு பின் அந்த நபரை எவ்வளவு காலம் நாம் போற்றுகிறோம் என்பது குறித்துதான் அவருடைய வாழ்க்கை வரலாறு அடங்கியிருக்கிறது. அப்படியான திராவிட இயக்க தலைவர்களில் வடபுலத்தில் திராவிட இயக்க விதையை தூவிய எங்கள் தந்தையின் நினைவு நாளில் அவருடைய வழியை பின்பற்றுவதுதான் சால சிறந்தது, நினைவை போற்றுவதற்கு என்கிற அடிப்படையில் இந்த பகுதியில் திராவிட இயக்க கருத்தியலை, திராவிட சிந்தனைகளை நூல்கள் மூலமாக, புத்தகங்கள் மூலமாக பரப்பியதில் பெரும் பங்கு அவருக்கு உண்டு. இந்த பகுதியில் முதல் நூலகத்தை அண்ணா படிப்பகம் என்கிற ஒரு நூலகத்தை ஏற்படுத்தி பல திராவிட தலைவர்களை உருவாக்கிய பெருமை.
அனைவருக்கும் வணக்கம். துரை தோட்டம் வெறும் தோட்டம் அல்ல. கடந்த அறுபது ஆண்டுகளாய் திராவிட கொள்கைகளை விதைத்த நிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இருந்து இன்று வரை திராவிட கொள்கைகளில் விளைநிலமாக, விருட்சமாக, விருதுகள் விடுகிற இடமாக என்று மாறியிருக்கிறது துரை தோட்டம். அதன் அடையாளம் தான் என்று திரண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரும்.
அப்பா மறைந்து ஒன்பது ஆண்டுகள் ஓடிவிட்டன. ஆனாலும் அந்த சோக நெருப்பு எங்கள் நெஞ்சில் இன்னும் நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கிறது. அவர் வளர்த்த பகுத்தறிவு கொள்கைகள் எங்களை முழுமையாக பகுத்தறிவாதியாக மாற்றியது. சாதி கடந்தோம், மதம் கடந்தோம், கடவுள் கடந்தோம். ஆம், நாங்கள் மனிதர்களாக வாழ்வதற்கு மூலாதாரமாக வழங்கியவர் நம்முடைய தந்தை பெரியாரின் கொள்கைகளை எங்களுக்குள் விதைத்தவர் அப்பா அவர்கள். அவருடைய நினைவேந்தல் நிகழ்வுக்கு வந்திருக்கிற உங்களை எல்லாம் எங்களுக்கு ஆறுதல் மொழியை அள்ளித்தர வந்திருக்கிற உங்களை எல்லாம் நன்றியோடு வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கு தலைமையும் முன்னிலை வைக்கிற சேர சோழ பாண்டியர்கள் போல எங்கள் மூன்று ஒன்றிய செயலாளர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்களால் கழகம் வளர்ந்து செழித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்த முறை கீவாகுப்பும் நம்முடைய தொகுதியாக மாறும் என்பதை உங்கள் மூவருடைய செயல்பாடுகள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. உங்களை வரவேற்று மகிழ்கிறேன். அடுத்து எங்கள் தந்தைக்கு நிகராக, தந்தைக்கு பிறகு எங்களை வழிகாட்டியாக விளங்கிக் கொண்டிருக்கிற அருமைக்குரிய காவலூர் தாமோதரனார் அவர்கள், எங்கள் குடும்பத்தில் எல்லா நிகழ்வுக்கும் அவர் இல்லாமல் இல்லை. நம்ம குடும்பத்தில் ஒருவராக எங்களை ஆக்கிக் கொண்டு அவருக்காக இவ்வளவு நேரம் கூட அவர் வருவதற்காக காத்திருந்து இன்னொரு குடும்பத்தில் ஒருவர் வரவில்லை என்று அந்த அளவுக்கு எங்கள் குடும்பத்தோடு ஒன்றி போன அந்த கொள்கை செயல் வீரரை நம் குடும்பத்தின் சார்பில் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த நிகழ்வினை முன்னின்று ஒருங்கிணைந்த ஒன்றிய கழகத்தோடு முரசொலி தமிழ் மன்றத்தினுடைய நிறுவன தலைவர், எங்கள் குடும்பத்தில் ஒருவராக இன்றைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கிற பாசத்திற்குரிய கோபி அண்ணன் அவர்களுக்கு அண்ணன் உதயசூரியன் அவர்கள் புத்தகத்தை நினைவு பரிசாக வழங்குகிறார். தொடக்க உரை முரசொலி தமிழ் மன்ற நிறுவனர், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் பேரவையின் மாநில துணை செயலாளர் அன்பிற்குரிய கோபி அவர்கள்.
முதலில் அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை கேட்டுக்கொள்வது, இரண்டு நிமிடம் கூடுதலாக உங்கள் முன்னால் பேசியாக வேண்டும். நீங்கள் வந்திருப்பது கவிக்கோ அவர்கள் வருகிறாரா வருகிறாரா என்று கேட்டார். காரணம், நீங்கள் வாழ்கிற வாணியம்பாடித்தான் அவருக்கு வானம் பாடும் பூமியானது. அங்கே தான் சிறுகுஞ்சியிலே பெய்கிற மழையைப் போல வாக்குகளை அள்ளி அள்ளி தந்தது. எனவே உங்களுடைய வரவு தான் அவருக்கு முக்கியம் என்பதில் அவர் ரொம்ப அக்கறையாக இருந்தார். எனவே என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களிடத்தை ஒரு அனுமதியை பெற்று நான் பேச வேண்டும்.
ஐயாவை பற்றி நான் எதை பேசுவது? பாபு ஜனார்த்தனம், ஆ முருகையன், தோப்பூர் திருவேங்கடம், ஆரணி செல்வராசு இவர்களெல்லாம் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள். அவர்களோடு பயணித்தவர். நிறைய பேருக்கு தெரியாது, கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு காலத்திலே கேவி குப்பம் என்பது வட்டக்கழகம் என்று சொல்லி அந்த வட்ட செயலாளராக இருந்தவர் நம்பிதாசன் என்பவர் வாலாஜாவை சேர்ந்த முதல் வட்டக்கழக செயலாளர். அந்த வட்டம் என்பது வாலாஜாவில் இருந்து தொடங்கி உதயேந்திரம் என்னும் செல்லும் கிட்டத்தட்ட நான்கு தொகுதிகளுக்கு அவர் தான் பொறுப்பு. அதற்கு பிறகு காட்பாடி முனுசாமி அவர்கள் வட்டக்கழக செயலாளர். அதற்கு பிறகுதான் ஒன்றியங்களை பிரித்து இந்த பகுதிக்கு முதல் ஒன்றிய கழக செயலாளராக அருமையா அவர்கள் ஒன்றிய கழக செயலாளராக இருந்து அது ஒரு இருபத்தி நான்கு கிளைத்தான். அதுக்கு பிறகு மெல்ல மெல்ல அங்கீகாரத்தை அளிக்கிற வகையிலே வளர்த்தார்கள். அந்த வகை அவருக்காக இந்த நினை நினைவஞ்சலி அந்த புகழஞ்சலி செலுத்துகளாம். அது மாத்திரமல்ல, இங்கே கேவி குத்திலே வந்து அவர் அமர்ந்து விடுவாரானால் அடிக்கடிக்கு மண்ணின் மேந்த சொல்வார், நான் காளியப்பன் கடைக்கு தான் போவேன், அங்கே தான் நான் முரசில படிப்பேன், அங்கே தான் நான் டீ குடிப்பேன், அங்கே தான் நான் அரசியலை வளர்த்துக்குவேன்.
திராவிட கழகத்தினுடைய காப்பாளர், குடியேற்ற பகுதியில் மட்டுமல்ல வேலூர் மாவட்டம் முழுக்க பெரியாரின் சிந்தனைகளை பரப்பிக் கொண்டிருக்கிற மானமிகு சடகோபன் அவர்கள்.
சிறப்புமிகு நினைவேந்தல் நிகழ்வு முரசொலி தமிழ் மன்றம் சார்பில் நடைபெறுகின்ற இந்த விழா ஐயா மறைந்த சுயமரியாதை சுடரொளி பெருமாங்குப்பம் பெரியார் முன்னாள் பெருந்தலைவர் ஐயா துரை சாம்பசிவம் அவர்களுடைய நினைவேந்தல்.
நினைவேந்தல் நிகழ்ச்சியில் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற அன்பு சகோதரர் சீதாராமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டு ஒரு மாபெரும் உரையை ஆற்ற இருக்கின்ற கவிக்கோ சார் அப்துல் காதர் ஐயா அவர்களே, நமது பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் மண்ணின் மைந்தருமாகிய அன்பு சகோதரர் கதிரானந்த் அவர்களே.
இருக்கும் அனைவருக்கும், நமது பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கும், இங்கே சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கும் அப்துல் காதர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் சிங்காரையர் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
முரசொலி இயக்கத்தின் சார்பாக ஐயா துரைசாம்பசிவம் அவர்களினுடைய பத்தாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க, ஆறு தொகுதிக்கு அவர் உரித்தானவர். ஆனா மற்றவங்க எல்லாமே அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வது கடந்த காலத்தில் நீங்க பார்த்துப்பீங்க. செங்குட்டுன்னு ஒருத்தர் இருந்தாரு, அந்த பக்கமே வந்தது கிடையாது. ஆனா எந்த நிகழ்ச்சி ஆனாலும் இப்பொழுது நம்முடைய எம்பி அவர்களை நம்ம பார்க்கிறோம். நம்ம உதயசூரியன் அண்ணன் பேசும்போது சொன்னார், அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கல்லூரி வந்தது, உடனே ஒரு நாள் வந்தார், இடத்தை தேர்வு செய்தார் என்ற செய்தி. இது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது கூட சொல்லி கொண்டு வந்தோம். இது போன்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வளவு ஃபீல்டு ஒர்க் செய்யறது நான் எதிர்க்க நேரடியாக பேசுறதுக்காக சொல்ல வரல. நீங்க பாருங்க, ஒண்ணுனா எல்லா நிகழ்ச்சியிலும் அவரால் முடிந்த வரை மொத்தமே கலந்துக்கிறார். அவருக்கு என்னுடைய அவர் புகழ் என்னைக்கும் இருக்கணும். இந்த நிகழ்ச்சியில அவருக்கு என்னுடைய வணக்கம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட இந்த அவையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். ஏடா ஒருத்தர் சொல்லாம கடந்து போறீங்கன்னு நினைப்பீங்க, அதுக்கு காரணம் இருக்கு. ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பு தலைவர் கலைஞர் தலைமையில ஒரு விழா, ஒரு ஐந்து நூல்கள் வெளியீட்டு விழாங்க. தலைவர் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த மேடையில ஒரு மாமனிதன் பேசுகிறார். அப்படி பேசும்போது ஒரு செய்தியை ஒன்று சொல்றார்.
கட்சியால் நமக்கென்ன லாபம் என்று நினைப்பவர்கள் புற்றுநோய் போன்றவர்கள், நம்மால் கட்சிக்கு என்ன லாபம் என்று நினைக்கிறவர்கள் ஒரு விழுதை போன்றவர்கள் என்று சொல்லுவார், விழுதினை போன்றவர்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி இன்றைக்கு வேலூரிலிருந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் டெல்லிக்கு சென்று அங்கு லத்தேரிக்கு கேட்டு வேணும், பிள்ளாந்திப்பட்டுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, காவனூருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு டெல்லியில நின்று தலை நிமிர்ந்து பேசக்கூடிய ஒரே ஒரு இளம் தலைவராக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் என்று சொன்னால் இதை விட நமக்கு என்ன வேற என்ன நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்யணும்? ஒவ்வொரு பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் இன்னைக்கு டெல்லியில பேசிட்டு இருக்காரு. நம்முடைய மண்ணின் மைந்தர் விரல் பிடித்து வளர்ந்த நம்முடைய நாடாளுமன்ற
தமிழ் மன்றத்தின் சார்பில் சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டாம் ஆண்டில் அதற்கு வித்தாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெருங்கா பெருமாங்குப்பத்தின் பெரியார் என்று அன்போடு அனைவராலும் அழைக்கப்படக்கூடிய முன்னாள் பெருந்தலைவர் ஐயா மரியாதைக்குரிய துரை சாம்பசிவம் அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவேந்தல் புகழேந்தி புகழஞ்சலி கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அண்ணன் சீதாராமன் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, சகோதரர் முருகேசன் அவர்களே, அண்ணன் தாமோதரன் அவர்களே, நம்மை எல்லாம் வரவேற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் திரு ச உதயசூரியன் அவர்களே, ஒருங்கிணைந்து அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் திரு கோபி அவர்களே, எனக்கு முன்பு அற்புதமாக உரை நிகழ்த்தியிருக்கக்கூடிய அண்ணன் சிங்கராயர் அவர்களே, புகழஞ்சலி செலுத்தி அவரின் பெருமைகள் எல்லாம் உங்களுக்கு எடுத்து உரைத்து அனைவருக்கும் பிடித்த சுத்த தமிழில் உரையாற்றி அவருக்கு உண்மையான தமிழ் அஞ்சலியை செலுத்த இருக்கக்கூடிய பேராசிரியர் என் தந்தையின் உற்ற நண்பர் அண்ணன் அப்துல் காதர் ஐயா அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய திக மாவட்ட காப்பாளர் அண்ணன் சடகோபன் அவர்களே, அண்ணன் சுந்தரவடிவேல் அவர்களே, தயாளமூர்த்தி அவர்களே, திரு சிவகுமார் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, ஜெயராஜ் அவர்களே, சகோதரி பாரதி வெங்கடேசன் அவர்களே, கவிதா சுதாசேகர் அவர்களே மற்றும் உதயச்சந்திரன் அவர்களே, திரு பரிமளம் அவர்களே, சகோதரி அல்லி ராணி அவர்களே, சுகுமார் அவர்களே, அகத்தியன் அவர்களே மற்றும் குடும்ப உறவுகளே, முதற்கண் அனைவருக்கும் கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா திரு துரை சாம்பசிவம் அவர்களை பற்றி எல்லாருக்கும் தெரிந்தவர். அவரின் புகழை பத்தி இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் பேசியிருக்காங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த குடும்பத்துல நானும் ஒருவன் தான். எந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய அவருடைய பிள்ளைமார்களுக்கு இந்த குடும்பத்தில் பங்குண்டோ, அதே போல என் தந்தையை வளர்த்த அவருக்கும் அவரின் குடும்பத்தாரும் எனக்கும் பங்குண்டு என்பதை நான் பெருமையாக பதிவிட வேண்டும். என்ன காரணம்னா, இவருடைய வாழ்க்கை வரலாற கேட்டு தெரிஞ்சிருக்கேன். எங்க அப்பா அதிகமா உணர்ச்சி வசப்பட்டும் சொல்லி நான் புரிஞ்சிட்டு இருக்கேன். ஐயா அவர்கள் ஒரு ஆசிரியர். இன்னைக்கு கூட நானும் சேர்மன் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு இருக்கும் பொழுது ஆசிரியர்களோட பணி என்ன அப்படின்றத நாங்க பேசிட்டு வந்தோம்.
இன்னைக்கு தேர்தல் களம், அண்ணன் சார் சிங்கராயர் அவர்கள் சொன்னது போல தேர்தல் களம். தேர்தல்ல எப்படியெல்லாம் யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்க, யார் யாரெல்லாம் மக்களை வந்து பாதிக்கக்கூடிய சக்திகள் என்னன்ற போது முதல் படி ஆசிரியர்கள். ஐயா அவர்கள் ஒரு தன்னுடைய ஆசிரியர் பணியில இருந்த காலத்துல இருந்தே மாணவர்களை உருவா உருவாக்கக்கூடிய, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களை உருவாக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு திராவிட சக்தியாக வாழ்ந்திருந்தார் என்பதுதான் முதல் பதிவு. அப்படி அவர் ஆசிரியர்களாக வாழ்ந்த காலத்திலிருந்தே திராவிட இயக்க கொள்கையின் மேல சிந்தனை, அதன் மீது பற்று, பெரியார், அண்ணா, தலைவர் கலைஞர், மூத்த திராவிட கழக தலைவர்கள் மீதெல்லாம் பற்று கொண்டவர். அந்த பற்றின் காரணமாக ஈர்க்கப்பட்டு இரண்டு சட்டமன்ற தொகுதிகளிலேயும் தன்னை ஒரு வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தோட வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டு ரெண்டு சட்டமன்ற தொகுதியிலேயும் வேட்பாளராக நின்றார். உதயசூரியன்ல நிக்கிறதுன்றது பெரிய செய்தி. ஏன்னா பெரிய திராவிட இயக்க கட்சி, இந்த கட்சியில எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்திருக்காங்க, தொண்டர்கள் வாழ்ந்திருக்காங்க, மறைந்திருக்காங்க. ஆனா எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்ல. தலைவரும் பொதுச் செயலாளரும் கையொப்பம் விட்ட அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் சொல்லக்கூடிய அந்த உதயசூரியன்ல நிக்கிறதுன்றதே ஒரு மிகப்பெரிய வெற்றி. அப்படியும் ஐயா அவர்களுக்கு சீட்டு வழங்கப்பட்டு அந்த காலத்துல இங்க இருக்கக்கூடிய மூத்தவர்களுக்கு தெரியும், இரண்டு சட்டமன்ற தொகுதியிலையும் போட்டியிடலாம். அப்படி இரண்டு சட்டமன்ற தொகுதியிலும் சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பு இழந்தவர் ஐயா அவர்கள். இருப்ப இருந்தாலும் அதற்காக தோழவில்லை. உடனடியாக அதுக்காக வீட்டுல போய் படுத்துக்கல, அவரு கட்சி வேலையை பார்த்தார். உடனடியாக அந்த காலத்துல கோபி அவர்கள் சொன்னது போல வட்டக்கழகங்கள் இருந்த காலத்தை மாற்றி அமைத்து ஒன்றிய கழகங்களாக மாற்றப்பட்ட உடனே அப்போ எங்க அப்பா திரு துரைமுருகனுடைய உதவியோட எல்லாரும் சேர்ந்து வேலை செய்து தலைவர் கலைஞரை போய் பார்த்து இந்த கேவி குப்பம் மண்ணில் முதல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒன்றிய செயலாளராக பதிவு பெற்றவர் ஐயா அவர்கள். அதையும் நான் இங்க பதிவு செய்யணும். இப்படி கழக கழகம் வளர்க்கப்பட போது அதில் இருக்கக்கூடிய அஸ்திவாரமா இருந்தவர் தான் ஐயா அவர்கள். அது மட்டுமல்ல, அவர் எங்க அப்பா அடிக்கடி சொல்லியிருக்காங்க, நான் வந்து அவர் வீட்டுக்கு போய் ஐயா வீட்டுக்கு போய் இங்க வந்து உட்கார்ந்து இவருடைய திராவிட இயக்க நூல்கள் புஸ்தகங்கள்லாம் நான் வாங்கி பார்த்து எனக்கு சொல்லி கொடுப்பாரு, நான் படிச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய சிந்தனைகளை அவர் எடுத்து கொடுத்திருக்காரு. ஆகையால வாழ்க்கையில நான் நிமிர்ந்து நிற்கிறேன்னா எனக்கு இன்னைக்கும் அவருடைய போதனைகளும் அவர் ஆற்றிருக்கக்கூடிய உரைகளும் சொல்லி கொடுத்த ரகசியங்களும் எனக்கு முதுகெலும்பா இருக்குன்றது அடிக்கடி என்கிட்ட பதிவு பண்ணியிருக்காங்க. ஆகையால அதையும் நான் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என் தந்தையின் சார்பாக அவர்கள் புகழஞ்சலியாக நான் செலுத்தப்படுவேன் செலுத்தணும்.
தன்னை போல ஒரு தகுதியான வார்த்தை இல்லார்.
அன்னை தமிழின் அடிவாழ்த்தி தொடங்குகிறேன். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொள்ள என் நெஞ்சத்திற்கு நெருக்கமான பேனாவைப் போல மிகவும் அணுக்கமாகவும் நெருக்கமாகவும் இருக்கிற தம்பி கோபி அவர்கள் என்னிடத்திலே தொலைபேசி வழியாக இசைவு கேட்டார்கள். நான் அடுத்த நொடியே சொன்னேன், ஐயா அவர்களுடைய நினைவை போற்றும் இந்த புகழஞ்சலி நிகழ்ச்சியில் ஒரு நொடியும் தயங்காமல் கலந்து கொள்வது ஒரு குடும்ப கடமை என்று நான் வருகிறேன் என்று சொன்னேன். சொன்னதற்கு அடிப்படையான காரணம், பலமுறை ஐயாவோடு பழகுகிற அந்த சர்க்கரை நொடிகள் இன்னும் என்னிடத்திலே தங்கி இருக்கிறது, தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான் இயக்கமாக இருக்கும். அது தேக்கம் அடைந்து விட்டால் சாக்கடையாக மாறிவிடும். ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த வகையில் இந்த நிகழ்விலே பங்கேற்பது, உங்களையெல்லாம் சந்திப்பது, உள்ளபடியே இந்த வாய்ப்புக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இயக்கத்தினுடைய அசல் அடையாளமாக இருக்கிறது. அதனாலதான் ஒரு துக்க நிகழ்ச்சி என்று கருதி விடாமல் அந்த நிகழ்ச்சியும் இயக்கத்தின் பக்க நிகழ்ச்சியாக மாற்றி இருக்கிற இந்த குடும்பத்தை நான் உள்ளபடியே பாராட்டுகிறேன். என்னுடைய ஒரு சின்னஞ்சிறிய கவிதை, வீட்டுக்குள்ளே நுழையக்கூடிய இடம், அதற்கு நாம் நிலை என்று பெயர் வைத்திருக்கிறோம். நிலைதான் முதல்ல. நிலையை வச்சுட்டு தான் அதுக்கு பிறகு கதவு, மற்ற உருப்படிகள், அது ஜன்னல், எதுவா இருந்தாலும் நிலைதான் முதல்ல. நிலை அப்படிங்கிறத நான் இங்கே குறிப்பிடுவதற்கு என்ன காரணம்னா, எந்த நிலையிலும் தன்னிலை தாழாது இருக்கக்கூடிய தன்மையைத்தான் தமிழ் பூக்கை என்ற ஒரு பழைய சொல்லாலே அழைக்கிறது.